வணக்கம் பக்தர்களே, நம் ஆன்மீக பயண சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் செல்லப் போவது மிக அரிய தலம், திருபுவணை வரதராஜ பெருமாள் திருக்கோவில், புதுச்சேரியின் திருபுவனை கிராமத்தில். இந்த கோவில் சென்சோரிய ஆயுஷ் காட்டிய பாரம்பரியம் மற்றும் வைஷ்ணவ மரபினை தாங்கி நிற்கிறது. இதன் வரலாறு மற்றும் சிறப்புகளை விரிவாக பார்ப்போம். தெய்வாள்களின் பாடல்கள், கல்வி மறுமொழி, சிறப்பு வழிபாடு முறைகள், விழாக்கள், பக்தி உணர்வு வளரட்டும். வீடியோவை முழுக்கவும் பாருங்க, விழியை மூடு போடாதீர்கள். வரலாறு மற்றும் ஸ்தல புராணம். இக்கோவில் கட்டியவர் சோழ மன்னர் பரந்தக 1, 907 950 CE. ஆரம்பத்தில் இது வீரநாராயண விண்ணகரம் என்று அழைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தேவையான கல்வி செயல்பாடுகள் இங்கே வழங்கப்பட்டு வந்தது. உருப்படியாக ராஜராஜ கோல காலத்தில் ரிக்வேதா, யஜூர்வேதா, சந்தோகசாம போன்ற வேதங்கள் மற்றும் ராமாயணம் போன்ற இக்கிபுஷம் போன்ற நூல்கள் படிப்பை நடத்தியதாக கல்வெட்டுகள் சொல்கின்றன. இடத்தில் கொக்கில நாடி பேரேரி என்ற பெரிய ஏரி இருந்தது. இந்த கிராமத்தின் பழைய பெயர் திருபுவனாய் மகாதேவி சதுர்வேதி மங்கலம் எனவும் கூறப்படுகிறது. ஆலய கட்டமைப்பு மற்றும் சிறப்புகள். இந்த ஆலயம் திராவிட வாஸ்து கலைக்கேற்றும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. மூலவர் வரதராஜ பெருமாள், அம்மாள் பெருந்தேவி தாயார். ஸ்தலத்தின் பிரதான சிலைவாரியது கிரானைட் சிலை. 4 கைகள். 2 கைகளில் பஞ்சஜன்யம் என்ற சங்கு மற்றும் சக்கரம் கொண்டு மற்ற 2 அபய முத்திரை மற்றும் கடஹஸ்தா இருக்கிறது. ஸ்ரீதேவி மற்றும் பூமிதேவி அவள் பக்கத்தில் நிற்கிறார்கள். பகுதி 4 மண்டபம், அர்க்க மண்டபம், முக மண்டபம், சுவர்ணதி சுவர் ரிலீஃப்ஸாக மகாபாரதம் மற்றும் ராமாயணம் சம்பவங்கள் உள் சுவர்களில் உள்ளன. வழிபாடு முறைகள் மற்றும் காலகட்ட விழாக்கள். கோவில் வழிபாடு வைகாசனா ஆகம முறையில் நடைபெறுகிறது. தினசரி 4 நேர பூஜைகள், உஷத்காலம், உச்சிக்காலம், சாயராட்சி, அர்த்தஜாமம் போன்றவை. முக்கிய திருவிழாக்கள்: தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதத்தில் வைகுண்டா ஏகாதசி டிசம்பர் ஜனவரி, தைப்பொங்கல் அல்லது சங்கராந்தி போன்றவை. அனுபவங்கள் சொல்லுவது: ஏரியில் நீராடிய பின் சில நோய்கள் நீங்கியதாக கூறும் மக்கள், கல்வியில் முன்னேற்றம் பெற்றவர்களும். பயண வழி மற்றும் வருவோர் குறிப்புகள். இடம் திருபுவனை கிராமம், புதுச்சேரி, விழுப்புரம் பஸ்வே அல்லது சாலை வழியாக, நெருங்கிய பேருந்து முனைகள், ரயில் நிலையம் விழுப்புரம் புதுச்சேரி. கோவிலின் திறப்பு நேரங்கள் போன்றவை. காலை மாலை வழிபாடு நேரங்கள். வருகை செய்யும் போது மலர், பூக்கள், நூல்களை கொண்டு வரலாம். சுத்தமான ஆடை, நேர்மையான மனங்கள், பூஜை முறையை பின்பற்றி வழிமுறைப்படி நடக்க வேண்டும். 2 மணி நேரத்தை கடந்த ஆன்மீக பயணத்தில் நம் இதயம் ஸ்தலத்தின் அழகையும் வரலாற்றைப் பற்றியும் கடந்த ஊர் சொல்லிகளையும் உணர்ந்தது. திருபுவனாய் வரதராஜ பெருமாள் உலகின் மீது அருள் விரித்த பெருமாள், கல்வியும் உதவும், மன அமைதியையும் தரும். இந்த காணொளி உங்கள் இதயத்திற்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
பெல்லை அழுத்தவும். அடுத்த துயிலும் தெய்வீக பயணத்திலும் உங்களைச் சேர்க்க ஆசைப்படுகிறேன். மறக்காமல் ஜெய் வரதராஜா, ஜே விஷ்ணு.